விஜய் டிவியில் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கியவர் தான் நம்ம டிடி அவர்கள். அவர் தொகுத்து வழங்கும் நிகழ்ச்சிகள் அனைத்துமே வெற்றி மகுடம் சூடியது என்றே கூறலாம். இருந்தாலும் கூட காலமும் நேரமும் அவருடைய கால்கள் மாறி மாறி சதி சென்ற போதிலும் அவருடைய அஸ்திவாரத்தை கூட அசைச்சு பார்க்க முடியவில்லை என்றே கருதலாம். ஆனால் பத்து வருடத்தில் நான்கு அறுவை சிகிச்சை பிறகு உடல் தன்னைத்தானே தாக்கிக் கொள்ளும் நிலையிலும் கூட தன்னுடைய வாழ்க்கையில் அதிக இருள் சூழ்ந்த போதிலும் தன்னம்பிக்கை தளராத தாரகை என்றே கருதலாம். தன்னுடைய புன்னகையால் பிரகாசித்தவள் என்றே கருதலாம். இதற்கிடையில் பல துரோகங்கள், பலவிதமான ஏமாற்றங்கள், தாங்கிக் கொள்ள முடியாத விமர்சனங்கள் கடந்து வந்தவர் தான் நமது டிடி அவர்கள். டிடி அவர்கள் தன்னைத்தானே மெருகேத்தி தன்னை ஒரு நடிகையாக, ஒரு தொகுப்பாளினியாக, டப்பிங் ஆர்ட் ஆர்டிஸ்டாக பன்முக திறமையால் வலம் வந்து கொண்டிருப்பவர் தான் டிடி அவர்கள். டிடி அவர்களை பற்றி அதிக தகவலை தெரிந்து கொள்ள நம்மளுடைய யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.